ஒரு முன்னாள் நிதி அமைச்சராக கடந்த 4 ஆண்டு திமுக ஆட்சியை மதிப்பிட சொன்னால் எப்படி மதிப்பிடுங்க? எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க?
மார்க்கெல்லாம் நான் போடுறதே கிடையாது. மார்க்கு எந்த பேட்டியிலையும் நான் மார்க் போட்டது கிடையாது. ஆனால் இந்தியாவுடைய மாநிலங்களில் வளர்ச்சியில், பொருளாதார வளர்ச்சியில் முதல் மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்பதை நீத்தி ஆயோக், மத்திய அரசே ஒப்புக்கொண்டு அவர்களுடைய அதிகாரபூர்வமான புள்ளி விவரங்கள் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்குது. கணிசமான வளர்ச்சி, ஏதோ 7.5ஆ 7.8ஆ அந்த வளர்ச்சி. அதனால் அபரிதமான வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. கல்வித்துறையில், சுகாதாரத்துறையில், எஜுகேஷன் அண்ட் ஹெல்த் முன் வரிசை மாநிலங்களில் தமிழ்நாடு இருக்குது. தமிழ்நாடு மட்டும் இருக்குன்னு சொல்லலை, கேரளா இருக்குது, மற்ற ஒரு 2 மாநிலங்கள் ஹிமாச்சல் பிரதேஷ் இருக்குது, கோவா இருக்குது. பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலங்கள் இருக்குது, அல்லாத கட்சிகள் ஆடுகின்ற மாநிலமும் இருக்குது. அதில் தமிழ்நாடு ஒன்று என்று எனக்கு பெருமை. மூன்றாவது, தொழில்துறையில் கடந்த 2-3 ஆண்டுகளாக முதலமைச்சர் எடுத்த முடிவுகள் அதனுடைய பயன் தெரியுது. பெரிய தொழில் துறை வளர்ச்சி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, ஏற்படும்.
இன்னொன்று.